நம்ம વખત தான் 100% நியாயம் இருக்கணும்னு தெரியும் நமக்கு அடி மேல அடி விழுந்துட்டே இருக்கும் நம்மளை ஏமாத்துறானே வந்துச்சான அப்படி அப்படி அது மேல அதுக்கு மேல போய் சேரும் நமக்கு என்ன வரே அல்லாஹ் அல்லாஹ்வைமே என்ன வெள்ளான் அல்லாஹ்வா அநியாயக்காரன் அவனே இங்கே கொண்டு போயிட்டு விட்டுக்கறான் நம்ம அப்படினு நினைச்சதுமே ஏவுட் முடிஞ்சு போச்சு கதை அவன் இனிமே நடக்கிறதுல அல்லாஹ் பொறுத்த வரைக்கும் இந்த இதெல்லாம் உனக்கு தான் பத்து வருஷம் அஞ்சு வருஷம் பரிசுத்த நீங்க அல்லாஹ் பொறுத்த வர்க்கேன்னா பல நபிகள் நாயகம் சொல்லத்துக்கு நடந்த ஒரு சம்பவம் ஏன்னா இது வந்து எல்லாருக்கும் இருக்குது பெண்ணாளி துணி வாங்க முடியலையோ விவசாயம் பிள்ளைக்கு துணி வாங்க பரல கட்டாயமா இருக்கிறத போட்டு போப்பா இப்ப என்ன பெருநாளைக்கு உனக்கு ட்ரெஸ் வாங்க வசதி இல்லைன்னா இருக்கிறதும் நல்ல ட்ரெஸ் போட்டு போ என்ன செய்யணுமே தவிர இதுக்காண்டு புலம்பெய் வேணுமா இது வழங்கிக்கிறோம் அப்ப நபிகள் நாயகம் செல்லா உலக செல்லும் அவர்கள் காட்டித் தந்த வழியில் நம்ம போறதா இருந்தால் இது மாதிரியான துன்பங்கள் வர நேரத்தில் இணைஞ்சிடக்கூடாது கலந்துடக்கூடாது என்பதை கவனமா வச்சுக்கணும் இது ஒரு முக்கியமான விஷயம் இறுதியா இறுதியா இல்ல இன்னும் விஷயம் முக்கியமான விஷயம் கேட்டா சக்கரியா நதி அது ரொம்ப பெரிய அற்புதமான வரலாறு என்ன வரலாறு கடவுளை எல்லாரும் நம்புவாங்க நம்மளும் நம்புறோம் எப்படி நம்புறோம் யோசிச்சு பாருங்க எப்படி நம்புறோம் நமக்கு எது முடியுமோ அதுதான் கடவுளுக்கு முடியும் நம்ம நம்புறோம் நம்புறோம் நெஞ்சில் கைவே சொல்லுங்க கடவுளை நீங்க எப்படி அல்லாவை எப்படி நம்புறீங்க நமக்கு எது இயலுமோ அதுதான் அவனுக்கு இயலும் எப்படி உங்களுடைய பிரார்த்தனைகள் அதை காட்டுறீங்க அல்லாட்ட கேட்கறது கூட என்னத்தை கேட்கறீங்க உங்க அறிவுக்கு எது சாத்தியம் போடுறது அதை தான் கேட்கறீங்க எதை கேட்பீங்க நீங்க வந்து ஒரு ஒரு கடையில சம்பளத்துக்கு வேலை செய்யறாரு ஐநூறு ரூபாய் சம்பளம் நீங்க அதிகபட்சமா என்ன கேட்பீங்க இந்த கடைக்கே என்ன முதலாளி ஆக்கிருங்க அந்த அளவுக்கு பெருசா கேட்க மாட்டீங்க என்ன கேட்பீங்க ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பளம் தான் போதுமா யாரெல்லாம் கொஞ்சம் சம்பளத்தை அதிகமாக்கு அப்படிதான் கேட்பீங்க ஏன் அதான் நடக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க என்ன நினைக்கிறீங்க அதுக்கு மேல என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க ஏன் ஐநூறு ரூபாய் சம்பளம் வாங்குற நீ வந்து அந்த அது மாதிரி ஒரு கடை வைக்கிற அளவுக்கு அல்ல ஆக்க மாட்டானா ஏன் இது மாதிரி ஒரு கடையை வைக்கிறதுக்கு அல்ல எனக்கு அருள் புரியல கேளு நம்பி கேளு தருவான் நீ என்ன நினைக்கிற உனக்கு எது முடியும்னு நினைக்கிற அதுதான் கேட்கிற நல்லா பாருங்களேன் ஒரு சைக்கிள் கடை வச்சுக்கிறவன் வந்துகிட்டு என்ன கேட்க மாட்டான் அल्ला இந்த ஜென்ஸ் கார் கம்பெனி மாதிரி ஒரு கம்பெனியை ஆரம்பிக்கணும்னு கேக்க மாட்டான். ஒரு அஞ்சு சைக்கிள்ல ஒரு ஆறு சைக்கிள் ஆக்கு அल्ला ஒரு 10 சைக்கிள் கொடுத்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருப்பானே. ஏன் அவ்வளவுதான் கேக்குற அल्लाட்ட யாருனே கேக்குற நீ? ரோமன் கிட்ட கேக்கறியா? மனுஷன்கிட்ட கேக்கறியா? அल्लाட்டையே பார்க்குறா? இறைவன்கிட்ட கேட்டா அவனுக்கு எல்லாம் முடியும்னு நம்புற. அவனால் இயலாது எது இல்லைன்னு நான் நம்புறேன். கண்ணால பாக்குற பேப்பர் போட்டுக்கிட்டே இருந்தா சைக்கிள் பாயிலா இப்படி கோடிஸ்வரனா ஆனது கண்ணால பார்த்துக்கிட்டே இருக்கறே. இந்த செல்வத்தை கொடுக்கிறதுக்கு அறிவும் ஆற்றல் திறமை தானே காரணம் இல்லையே குரானில் எல்லாரும் சொல்கிறான உங்களில் சிலர் அல்லாஹ் செல்வந்தர் ஆக்கிருக்கிறானே அதை நீங்கள் சிந்தித்தீர்களா அதுல இருக்குடா நான் ஒருத்தருக்குங்கிற ஆதாரம்ங்கிறான் அல்ல எல்லாம் சொல்றான் சிலர் செல்வந்தர்கள் அவனை ஆக்கிருக்கிறானே அதை சிந்தித்து பார்த்தேன்னு சொன்னால் நான் ஒருத்தருக்குன்னு உனக்கு தெரியும் ஏன் அப்படி சொல்றான் தெரியுமா நல்ல மூளை உள்ளவங்களெல்லாம் போய் சேக்காமல் இருப்பான் பெரிய விஞ்ஞானி பெரிய எழுத்தாளர் பெரிய பத்திரிகையாளர் ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்க வருவாங்க இவருக்கு சம்பளம் கொடுக்கறவன் கையெழுத்து போட தெரியாது இவரை வச்சு வேலை வாங்கறான அவனு கையெழுத்து போட தெரியாது நல்லா பாக்குறோம் பெரிய பெரிய உலக தத்துவம் பேசுவான் அவனுக்கு சாப்பாட்டுக்கு லாட்டி அடிப்பான் படிக்க தெரியாதுங்க எழுபத்தி ரெண்டு சுத்தி சுத்திட்டு வந்திருப்பாங்க டெய்லி ஒரு நாட்டுல இருப்பாங்க அதனால பாத்துக்கிட்டு இருக்கோம் நீ பாரு யாருக்கு செல்வம் இருக்குன்னு பாரு உன்னோட உன்னோட உன் சகாக்களுக்கு இருப்பாங்க அவர்கள் செல்வம் படித்தவர்கள் யாருன்னு பாரு நான் ஒருத்தன் இருந்து செய்யறேன் விளங்கிடுவார் அறிவை கொண்டுதான் செல்வம் என்று இருந்தால் மனித உழைப்பு கொண்டுதான் செல்வம் என்று இருந்தால் அறிவாளி பூரா பணக்காரன் இருக்கணும் படிக்காதவன் பூரா ஏழையா இருக்கணும் மாற்றில் இருக்கிற பெரும்பாலும் அதுக்கான பணக்காரன் பூரா முட்டாள அர்த்தம் கிடையாது ஏழை பூரா அறிவாளி அர்த்தம் கிடையாது நான் சொல்ல பாயிண்ட் அல்லாஹ் சொல்ல பாயிண்ட் என்னன்னு கேட்டா எல்லா அறிவாளியும் ஏன் பணக்காரன் ஆவல அறிவே இருக்காதுங்க ஒரு சின்ன உதாரணம் சொல்வதாக இருந்தால் நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கிற காலத்தில் ஒரு கடையில் போய் சாமான் சின்ன பிள்ளைக்கு உள்ள கொசு இருக்கும்ல இருபது ரூபாய் பத்து ரூபாய் கொடுத்து போட்டு என்ன செய்வோம் நூறு ரூபாய்க்கு பாக்கி வாங்கிட்டு வந்துடும் பத்து ரூபாய் கொடுப்போம் நூறு நூறு ரூபாய் கொடுத்தியா அந்த கடை ஏறிக்கிட்டு போதும் எல்லாரும் ஏமாத்துவாங்க போய் அந்த கடையை எல்லாரும் போய் ஏமாத்தோம் கணக்கு தெரியாது பழங்களா அப்படியான ஆட்கள் எங்கேயும் போயிட்டு இருப்பாங்க ரொம்ப எழுபது தொண்டர் கூட்டி அவன் கணக்கு கிட்ட கூட்ட சொல்லி அவர்கிட்ட கூட்டம் சரி பார்த்து அவன் சீக்கிரம் போயிட்டு இருப்பான் இல்லையா ஒண்ணும் தெரியாது நல்ல ஏமாறியா இருப்பான் பார்த்தாலே தெரியும் அவன் இங்கே பேசுவான் அப்ப நம்ம என்ன நினைக்கிறேன் இந்த செல்வம் இதுகளை எல்லாம் வச்சுக்கிட்டு எல்லாம் நினைஞ்சிடக்கூடாது இட போட்ட அவன் ஒருத்தன் இருந்து எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்கான் அவன் எது வேண்டாம் கேட்கலாம் அதுக்கு உதாரணம் என்ன ஜக்கரியா நபி நீங்க புள்ள வேணும் கேட்பீங்க உங்களுக்கு கல்யாணம் ஆச்சுன்னு வைங்களேன் இருபத்தி அஞ்சு வயசுல குழந்தை பிறக்கல யாரெல்லாம் ஒரு குழந்தை தான் கேட்பீங்க ஒரு முப்பது வயசுலயும் கேட்டுருவீங்க ஒரு முப்பத்தஞ்சு வயசுல கேட்பீங்க ஒரு நாற்பத்தஞ்சு வந்துருமா இன்னுமே என்ன முடிஞ்சு வச்சு சொல்லி ஒரு எழுபத்தஞ்சு வயசு கிழமை குழந்தை இல்ல நல்லா கேட்டு போய் அன்னைக்கு நீ இப்படி உன்னை கற்பனை பண்ணி பார் உனக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆச்சு வச்சுக்கிறோம் பிள்ளையே இல்ல அப்ப நீ நல்லா கேட்பிய கேட்க மாட்டேன் ஏன் கேட்க மாட்டேன் எழுபத்தஞ்சு வயசு காரணம் எப்படி புள்ள வரும் நீ என்ன கணக்கு பண்றன்னு கேட்டா உனக்கு எது முடியுமோ அதான் கடவுளுக்கு முடியும் நினைக்கிறேன் நீ கடவுளுக்கு நீ கொடுக்குற மரியாதை என்ன நமக்கு எது முடியுமோ இதெல்லாம் தாண்டிக்கிட்டவனுக்கு செய்ய முடியாத ஆகாயத்துல என்னென்ன சிலோ அல்ல படைச்சா அந்த அரிசியத்தை போய் பாரு அதோட ஒப்பத்தை அதுதான் ஒன்னுமை ஒரு கொசுரு இது நீங்க கேட்கறது இருக்க தொண்ணூத்தஞ்சு வயசுல பிள்ளையை கேட்கறது இதுதான் ஒண்ணுமே இல்ல அல்லாஹுக்கும் இதனா அல்லாஹுக்கு ரொம்ப ரொம்ப அற்பத்துலையா இருப்போம் அற்பத்துலையா இருப்போம் ஒரு பைல்வானுக்கு வந்து ஒரு எலும்பை மிதிக்கிறது பெரிய காரியமா அதை விட சின்னது இது அல்லாஹ் அவன் வரைச்சிக்கிற சூரிய தந்தனம் செட்டிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவன் ஆற்றலுக்கு முன்னாடி நீங்க அப்படியே எல்லாம் அனுப்ப மாட்டேங்கிற அவர் கேட்கறா என்ன கேக்குறாரு ஏழும்போது அளந்துருச்சு முடியும் அழைச்சிருச்சு நான் அவர் யார்கிட்ட போய் கேட்பேன் எனக்கு ஒரு வாரிசு வேணும் இல்லாமல் கேட்கிறாரு அப்ப கொடுத்தானா இல்லையா கொடுத்தானா இல்லையா இப்ராஹிம் நபி கொடுத்தானா இல்லையா தள்ளாத வயசுல ஏங்க கொண்டு கொடுக்கறான்ல அப்ப தள்ளாத வயசுல அவர் கேட்டதுல இருந்து என்ன விளைவிக்கிறது கதை என்று விளங்கிட்டு போயிடக்கூடாது அந்த அல்லாதான் இப்பவும் இருக்கிறான் ஜக்கரியா நபி எந்த அல்லாட்ட கேட்டாங்களோ அந்த அல்லாதான் இப்பவும் இருக்கிறான் ஜக்கரியா நபிக்கு கொடுத்த அதே வலிமையோடு இருக்கிறான் அதே ஆற்றலோடு இருக்கிறான் அதே திறமையோடு இருக்கிறான் கேளு அதே இறக்க குணத்தோடு இருக்கிறான் கேட்டுப்பார் அப்ப நம்ம என்ன கேட்கணும் புதுசா கேளு நல்லா கேட்கும் போது வெக்கமே விடாது மனுஷனுக்கு மோதலாளிட்ட போய் சம்பளம் நூறு ரூபாய் சம்பளம் கார அவன் போயிட்டு மோதலாளி ஒரு ஒரு லட்ச ரூபாய் கேட்டான் சிறுப்பார் நூறு ரூபாய் சம்பளம் ஒரு லட்ச ரூபாய் கேட்கணும் இல்லையா வெக்கப்படுற மாதிரி கேட்க மாட்டீங்க நீங்களே நூறு ரூபாய் சம்பளம் கார அதிகபட்சமா எவ்வளவு கிடைக்கப்பா மோதலாளி ஒரு இருநூறு ரூபாய் கடந்தாங்க இருபது மாசத்துல பிடிச்சிக்கிறீங்கன்னு சொல்லுவோம் பத்து பத்து ரூபாய் பிடிச்சிக்கிறீங்க

நீங்க புரிஞ்சிருக்கீங்க நிறுத்த வேண்டிய இடத்துல நிறுத்த இது நபிமார்களுடைய வரலாறு பெற வேண்டிய அடுத்த முக்கியமான பாடம் கடைசி பாடம் என்ன தெரியுமா நிறைய இருக்கிறது சத்தியத்தை சொல்லக்கூடிய இந்த பணிகளுக்காக வேண்டி நபிமார்கள் மக்கள் எதிர்ப்பு கையேந்து சத்தியத்தை சொல்லக்கூடியவர்கள் வந்து எப்ப கையேந்து ஆரம்பிச்சாங்களோ அப்பதான் மாற்ற நாசமா பண்ணுச்சு மார்க்கத்தை சொல்வதற்கு மக்கள்கிட்ட கூலி கேட்கிறது மார்க்கத்தை அறிந்து விட்டதையே தகுதியாக கொண்டு வெளியூர்களுக்கு போறது பிச்சை எடுக்க போறது நான் அங்க இமாமா இருக்கிறேன் நான் இங்கே இதா இருக்கிறேன் அங்கே இதா இருக்கிறேன் அதை ஒரு தகுதியாக சொல்லி மக்கள்கிட்ட எப்ப கேட்க ஆரம்பிச்சாங்களோ அப்ப மார்க்கத்தினுடைய மதிப்பு போயிடுச்சு மக்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும் இவங்க ஏதோ லாபத்துக்கு மார்க்கத்தை உண்டாக்கி இருக்கிறாங்க எடுத்துக்கொள்வார்கள் மார்க்கத்தை சொல்லக்கூடியவர்கள் அல்லாவுக்காக மட்டும் ஒவ்வொரு நபி இதை போய் சொன்னாங்க போய் பிரச்சாரம் பண்ணிவிட்டு அசாலுக்கும் அழகி அஜரா உங்கள்ட்ட நான் இதற்கு கூலி கேட்கவில்லை சொன்னாங்களா இல்லையா அந்த தைரியம் வேணும் ஒவ்வொருத்தருக்கும் சத்தியத்தை சொல்லும் பொழுது நான் எதுவும் கேட்கல பீஸ் வாங்கல அல்லாவுக்கா துறையின் அதிரிய இல்ல அளவா அல்லாவிடத்தில் தான் இதற்கான கூலி என்று சொல்லி சொல்லுகிற வலிமை இருக்க வேண்டும் பிரச்சாரத்தை செய்யக்கூடிய ஒவ்வொருவர்களுக்கும் இந்த நபிமார்கள் அத்தனை பேருடைய வரலாறு பெற வேண்டிய படிப்பினை அதனால இந்த கூலியையும் எதிர்பாராமல் பெருமிகளையும் எதிர்பாராமல் இந்த மார்க்க பிரச்சாரத்தில் ஈடுபடணும் அந்த வழிமுறையை பின்பற்றி நானும் சொல்லிக் கொள்கிறேன் இந்த ஒரு மாத காலம் மட்டுமல்ல இருபது வருஷ காலமாக நம்முடைய எந்த பிரச்சார கூட்டங்களுக்கும் யாரிடத்திலும் என்ன செஞ்சதில்லை நாங்கள் கூலி கேட்டது கிடையாது இங்கிருந்தோ மீடியா டெஸ்டிலையோ தனி நபர்களிடையோ மீடியா வேண்டுதலையோ டிவியில ஒலிபரப்புவதிலையோ கேள்வி பதில் பயான் பண்றதுலையோ இஸ்லாம் இணைய மார்க்கத்திலேயோ எந்த நிகழ்ச்சிகளுக்கும் எங்களுடைய கூலிய அல்லாவிடத்தில் தான் எதிர்பார்க்கிறமே தவிர மனிதர்கள்ட கிடையாது தந்தாலும் வாங்குவதில்லை என்ற அளவுல நாங்கள் உறுதியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கோம் இந்த ஒரு தகுதியை எல்லாரும் கொள்ள வேண்டும் என்று கூறி இந்த என்னுடைய நன்றி அதுக்கப்புறம் வந்து இந்த நிகழ்ச்சியினுடைய தொடர் வந்து என்ன செய்யணும்னா எல்லா நபிமார்களுடைய வரலாறு நம்ம முடிச்சிருவோம் ஏன்னா நபிகள் நாயகம் செல்லாசனுடைய வரலாறு நம்ம ஆரம்பிச்சோம் அது ரொம்ப நாள் வரைக்கும் ஒரு அளவுக்கு போனிச்சு அதுக்கப்புறம் அது அப்படியே உறவு போறது நிக்குது அது முடியாம போச்சு அந்த தொடர்ச்சியாக சொன்னா தான் எதுவும் சொல்ல முடியும் நான் ஸ்டார்டிங் அப்படியே பார்க்கணும் இப்ப அதை சொல்றதா இருந்தா நான் என்னவெல்லாம் சொன்னேன் உணர்வு பார்க்க வேண்டியிருக்கும் இந்த கோஷ வேகமா சொல்லி முடித்தா தான் முடியுங்கிற காரணத்தினால இதனுடைய தொடர்ச்சியை வந்து இன்ஷா அல்லாஹ் அந்த இந்த நியாயத்துக்கு பெரும்பாலும் யாருமே இருக்க மாட்டீங்க என்ன முக்கால்வாசி பேர் ஊருக்கு போயிருக்கீங்க ஊர்களுக்கு போயிருவீங்க இந்த ஞாயிறு வைக்கிறதுல பயன் கிடையாது அதுக்கடுத்த ஞாயிறு வந்து பதினஞ்சாம் தேதி ஞாயிறு வந்து வெளியூர் புரோகிராம் இருக்கிற காரணத்தினால இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து முடிந்த அளவுக்கு ஞாயிறுகளில் வெளியூர் புரோகிராம் கொடுக்காம இந்த நபிமார்கள் வரலாறு முடிகிற வரைக்கும் தொடர்ந்து வார வாரம் இங்கு வந்து இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து நபிமார்களோட மறை கூறும் உடை தூதர்கள் என்ற இந்த நபிமார்கள் வரலாறு தலைப்பு வந்து தொடரும்